நீலகிரி மாவட்டம் ஊட்டி எச்ஏடிபி திறந்தவெளி மைதானத்தில் நீலகிரி மாவட்ட கூடைப்பந்து சங்கத்தின் சார்பாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு கோடைக்கால விடுமுறை கூடைப்பந்து பயிற்சிகள் கடந்த ஒரு மாத காலமாக தொடங்கி நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இன்று பயிற்சி நிறைவடைந்த நிலையில் பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் விதமாக இலவச ஜெர்சி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட விளையாட்டுத்துறை அலுவலர் இந்திராணி, நீலகிரி மாவட்ட கூடைப்பந்து சங்கத்தின் தலைவர் ரவிக்குமார், செயலாளர் மோகன், விஸ்வநாதன் உட்பட சங்கத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நிறைய பேர் யோசிப்பீங்க. ஆனால் வந்து பேரண்ட்ஸோட இன்வால்மெண்ட்டோட நிறைய பேர் வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணாதீங்க, கண்டினியூ பண்ணுங்கள். ரெகுலராக பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலாம். லைக் டிஸ்ட்ரிக்ட் லெவல் நீங்கள் விளையாடலாம், ஸ்டேட் லெவல். இந்த ரெகுலராக வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் மேட்சஸ் நிறைய நடக்குது, அதை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து ஸ்டேட் லெவல் போகணும்.
எப்பப்பெல்லாம் உங்களுக்கு படிப்பை தவிர சந்தர்ப்பம் கிடைக்குதோ அந்த நேரத்துலலாம் மொபைல் ஃபோனை பார்க்காம, டிவியை பார்க்காம கிரவுண்டுக்கு வரணும்னு வரணும். இப்போ நம்முடைய பேரண்ட்ஸ் எல்லாம் உங்களை அமுச்சு விட்ருக்காங்கன்னா ரெண்டு காரணம். ஒன்று, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸு நம்ம பசங்களுக்கு நல்லா வரணுங்கிறது. இன்னொன்று, ஃபோனையும் டிவியும் நோண்டிகிட்டே இருக்கக்கூடாது, போய் விளையாடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் உங்களை அனுப்பிச்சிருக்காங்க. இந்த எண்ணம் கடைசி வரைக்கும் இருந்துச்சுன்னா நீங்கள் எல்லாமே ஒரு பிளேயர்ஸாக உருவாயிருவீங்க. இதில் ரெண்டு அச்சீவ்மெண்ட் இருக்குது. ஒன்று, உங்களுடைய பாடி ஆக்டிவிட்டிஸும் நல்லா இருக்கும், பாடி ஹெல்த் கண்டிஷனும் நல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து அடுத்த மூவ்மெண்ட்டுக்கு ஒரு இன்ஜினியரிங் காலேஜோ மெடிக்கல் காலேஜோ ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் போகிறதுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பாக அமைஞ்சிரும்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.